நல்லா போட்டேன்.
ஆள உழுதான் போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன். காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை. பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை.
காலத்தில பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கூட காப்படி கொஞ்சவும் இல்லை.
ஒண்ணுக்கொன்னு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
கடனை வாங்கி முழுக ரெண்டு மாடு வாங்கி,
வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல. நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் அறந்தாங்கி வட்டி கடையில.
முட்டி சாமான் எல்லாம் வட்டி கடையில, வட்டி கடையில.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
உள்ள வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
என்ன சத்து குடும்பத்தில ஏழெட்டு ஆச்சு, என்ன சத்து குடும்பத்தில ஏழெட்டு ஆச்சு. என் பொண்டாட்டிக்கும் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு.
கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு.
அரசாங்கம் லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தேன்,
அரசாங்க லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்தேன்.
ஆறு ஏழு மாதம் கழிச்சு ஒன்றரை லட்சம் தந்தாங்க, ஆறு ஏழு மாதம் கழிச்சு ஒன்றரை லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட முப்பத்தி ரெண்டாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க சண்டாளங்க, அதுல கூட முப்பத்தி ரெண்டாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க.
இரண்டாயிரம் புடிச்சுக்கிட்டாங்க.
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா?
தலைவலியா மதிய உணவு உண்ணலையா?
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா, என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா. நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா? இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா? இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா? என் ஜாதகத்தில் ஒரு கொலை பண்ணணும்னு இருக்கு.
அப்படியா?
அதுக்கு நான் ராமேஸ்வரம் போனதுனால சரியாக போச்சு. வைரிவயல் உதவியாளர்கள் சார்பாக பே ரவி, எஸ் சரவணன், எம் சத்யா அவர் சார்பாக ரூபாய் இரநூத்தி ஒன்று அம்பளிப்பு வழங்கிய அந்த அன்பு உள்ளத்துக்கு நன்றி. ஐயா, அந்த பாடி ஏதாவது செய்ய முடியுமா? விழா கமிட்டியாளர்களே, இதை அப்புறப்படுத்துங்க, நாடகத்தை கருத்து போடுவேன். நீ வீட்டில் ஒன்றும் பிடுங்க முடியாது, அங்கே உத வாங்கிட்டு இங்கே வந்திருப்பேன், இங்கே வந்து சட்டம் பேசுவேன். என் சேட்டு மயன் என்ன, நான் கட்டி காத்த கோட்டை இப்படி தகந்து போய் கிடக்கு. அவ்வளோதானா? இருக்கிற ஆளுகள்லாம் உள்ளூரா வெளியூரா? நீங்கள்லாம் வெளியூரா? ஐயா, நம்ம ஊரில் ஒரு ரெண்டு ஜேசிபி கிடைக்குமாய்யா? இந்த இதுகளை பூரா அப்படியே டோசர் பண்ணி இங்கே கொண்டு வரணுமையா. மொத்தமாக மணிக்கு எவ்வளோ வாங்குறாங்க? ஆயிரத்தி முந்நூறா? ஆயிரத்தி ஐநூறு கூட தர்றேன். இதில் பூரா மொத்தமாக இங்கே கொண்டு வாங்க. இந்த பொம்பளை ஆளு ஏத்தாய், பொம்பளை ஆளுக்கு அதை படுத்து கிடக்க பொம்பளை லேசாக பிறண்டு படுத்துக்குங்க. அப்படியே படுத்தீங்கன்னா சேலைகளில் கரையாம வச்சிடும். இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்செலாம் முடிவு பண்ணிட்டேன். நம்ம ஆளுகளே ஒரு இரநூத்தம்பது பேர்த்த கண்டனரில் கொண்டு வந்துடுவேன். தலைக்கு ஒரு கோட்ரு, ஒரு பிரியாணி. ஆனால் கண்காணிக்க ரெண்டு செக்யூரிட்டியை போட்டுருவேன். என்ன தண்ணி அடிச்சு போட்டு போய் கரையில் படுத்துருவாங்க. இங்கேயே உட்காந்துக்கிட்டே இருக்கணும். கேமரா பொருத்திடுவேன். கதைக்கு வரேன். குறிஞ்சி நாடு எங்கே இருக்குது அப்படின்னா செந்தூர் பக்கத்தில் விளாத்தி குளம் எட்டத்தில். அப்போ நீ நீ தெரிஞ்சா சொல்லு. குறிஞ்சி நாடு, ஊர் சிற்றூர். மூணு மணி நேரமாக எழுது, நீ என்ன பண்ண காத்திருக்கியோ? ஆ, வாத்தியார், பாசத்துக்குரிய அன்பு வாத்தியார், நமது மேலப்பட்டு ராஜ நடிகர், வள்ளிரும நாடகத்தில் முருகன் வேடம், சத்திய ஹரிச்சந்திர நாடகத்தில் சத்தியகீர்த்தி ராஜபாட்டு போடக்கூடிய மேலப்பட்டு கேபிஏ காளிமுத்து வாத்தியார் ரசிகர் சார்பாக மேலப்பட்டை சேர்ந்த ரமேஷ் பிள்ளை ரூபாய் நூற்றி ஒன்று அம்பளிப்பு. பப்புன்னு எம்ஜிஆர்னு போட்டிருக்க, அவர் செத்துட்டார். நான் MKR.
MKR
ஆ உருவம் ஒன்று தானா? நன்றி நன்றி. வெல்டிங் மாறிடுச்சு, மறுபடியும் போய் படிக்கவா முடியும்?
உருவம் ஒண்ணுதான்.
குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா வேறு நம்பு நம்பிராஜன்.
என்னது? அதானே.
எங்கள் ஆத்தா
ம்.
உனக்கு வந்து வரையா? வீடு போறியா?
கிளம்புறாராம்.
சரி. எங்கள் அம்மா வேறு நங்கை மோகினி.
அவர்கிட்ட கூட சீட்டை
ஏழு ஆண் குழந்தை. Twenty four hours is very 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 hard work.
காசுங்க காசுங்க.
எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை ஒரு ஃபைவ் நிமிஷம் கூட சும்மா விடலை. எனி டைமும் பிள்ளை வைக்கிற வேலையாச்சா இருந்திருக்கேன். ஏழு பிள்ளை, அந்த ஏழு பிள்ளையும் இப்போ அடிச்சு கிடக்கேன். ஏழு குடிசையை எவங்க எவன் பார்த்துறதுன்னு. அதில் ரெண்டு குடிசையை எவனை தண்ணியை போட்டு தீய வச்சுட்டு போயிட்டாங்க. மகனை வீரத்தை வேண்டார். என்னடா கோத்தாண்டே வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டாரு.
என்னது என்ன சொன்னாரு?
ஏ மூடிட்டு இருயா. என்ன சொன்னார் என்ன சொன்னார்னா, உங்கள் அப்பா சொன்னா உனக்கு என்ன தெரியும்?
எங்க அப்பாலாம் அப்படி சொல்ல மாட்டாரு.
உன் கூட பிறந்த எத்தனை பேர்?
என் கூட பிறந்த ஆறு பேர்.
கிச்சு கிச்சு உன் கூட புரு புரு ஏழு பேர்.
அதே தான்.
எங்கள் அப்பா மாதிரி உங்கள் அப்பா செய்ய முடியுமா?
அது எப்படி அது எப்படி அது மாதிரி செய்ய முடியும்?
அந்த காலத்தில் திரையை கட்டி விட்டு போட மாத்திருக்கேன் எங்கள் அப்பா, சும்மா இல்லை.
ஆ, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி.
இது பத்தாதுன்னு எங்கள் ஆத்தாவை மறுபடியும் நோண்டியிருக்கேன். எட்டாவது ஒரு பொம்பளை பிள்ளைய பார்ப்போம்ட்டு. யாரை பிடிச்சிருக்கிறேன்? ஆனால் எங்கள் அம்மா அந்த இடமே கொடுக்கல. எங்கள் அப்பா காலையெல்லாம் விழுந்து பதினாறு மணி நேரம் கும்பிட்டு தானம் பண்ணியிருக்கான், எப்படியாவது லைன் பண்ணி விடுற அப்படின்னு. எங்கள் ஆத்தா சொன்னிச்சு, கர்ப்பப்பையில் இடம் இல்லை, வேணா கேரி பை தர்றேன், அதில் வேணா ட்ரை பண்ணுறியான்னு. ஆனால் எங்கள் அப்பா உத்தமே. எங்கள் ஆத்தா விரலை பிடிச்சலாம் உருவிருக்கேன்.
ஆ, பொழுது போல போல இருக்கு.
இன்னொரு பிள்ளைய பக்கிறதுக்கு ஏழு ஆம்பளை பயலுக.
ஆ
இந்த ஏழு ஆம்பளை பயல்களுக்கும் ஜாதகத்தில் என்ன வேலை பார்க்கலாம்ன்ட்டு ஜாதக நோட்டை தூக்கிட்டு போயிட்டு சோசியர்கிட்ட கொடுத்துருக்காரு. சோசியரை பிரித்து பார்த்து சொல்லியிருக்கேன், அந்த ஜாதக நோட்டில் முண்டை ஒன்றாவது பாட புஸ்தகம்ட்டு பதட்டத்தில் எடுத்துகிட்டு போயிட்டேன்.
ஆ
திருப்பி ஜாதக நோட்டை பார்த்தவொடனே ஜோசியர் சொல்லியிருக்கார், நம்பிராஜன் அவர்களே, உங்கள் ஜாதகத்தில் எந்த குறவும் இல்லை, வீட்டு மனை கட்டலாம், உங்கள் நாடு எது ஆகாது, தொண்டை நாடு நல்லாயிருக்கும், குறிஞ்சி நாடு நல்லாயிருக்கும், முப்போகம் விலையும் எந்த குறையும் இல்லை, இந்த ஏழு ஆம்பளை பையன் இருக்கிறதே உனக்கு கண்டம் உண்டார்.
ஏ ஆம்பளை பேருக்கு கண்டமா?
எங்கள் அப்பாவை கண்டம்.
ஆ,
ஏழு ஆம்பளை பையில இருக்கிறதுனால உன் ஜாதகத்தில் ஆடி மூணாந்தேதி உன்னை அடிச்சு போகிறோம், சீக்கிரம் ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்றுறதுக்கு அப்படின்னு சொன்னோடனே எங்கள் அப்பா விறுவிறுன்னு வந்தவொடனே எங்கள் ஆத்தாவை போய் காலில் விழுந்த, மோகினி நான் உசுரோடு இருக்கணும்னா இன்னும் கொஞ்சம் லைன் பண்ணும்,
ஐயோ, சரி லைன். ஆ, எதுக்கு? சரி பண்ண கொஞ்சம்.
ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்றுக்கிறோம்னு சொல்லியிருக்கேன். எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கு, என்னால் முடியல, மரியாதையாக போறியா, உலக்கையை எடுத்து வெதரில் அடிக்க வேணான்ட்டு.
ஐயோ ஐயோ,
ஆனால் எங்கள் அப்பா உத்தமன்.
ஆ
இந்த உலக்கை இங்கே இருந்தால் தானடி அடிப்பேன்.
ஆ
ஒன்றும் தூக்கி வேலியில் எரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா கிணத்துலையாவது போட்டிருக்கணும்.
என்ன பண்ணாரு?
உலக்கையை தூக்கிட்டு ஓடுறேன்.
எதுக்கு?
ஓடணும்னு உலக்கையை இப்படி வச்சுட்டே ஓடிருக்கேன்.
சரி.
எதிர்த்த விட்டு பழனிசாமி வீடு கட்ட வானம் தோண்ட குழியை எங்கள் அப்பா பார்க்கல.
ஐயய்யா.
எப்படியாவது குழியை தவ்வி இந்த உலக்கையை கம்மாயில் போய் போட்டுருவோம்னு இப்படி தவ்வி இருக்கேன்.
சரி. உலக குழியில குத்தி
இப்போ வீட்டில் பிதுக்கு மருந்து ஓட்டு இப்படி படுத்து கிடக்காரு எங்கள் அப்பா.
பினிஷ் ஆகி போச்சு.
அதே வெளி தெரு போகும்போது கவக்கம்பை கொண்டு வராரு.
எதுக்கு?
ஆ
அந்த ஆங்கில முட்டு கொடுக்க மூடிட்டு இருக்கியா. இப்போதான் உப்பு ஊத்தரம் கொடுத்துட்டு வந்தேன். எங்கள் அப்பா அந்த மூல பௌத்திரத்துலேயும் எனக்கு ஒரு நல்ல காரியம் செஞ்சுருக்கார்.
என்ன பண்ணாரு?
எனக்கு மார்கழியில் கல்யாணம்.
மார்கழியா? அது என்ன அப்படி?
மார்கழியில
எவனும் வைக்காத இடத்துல தான் வைப்பேன்.
மார்கழியில
அந்த பொண்ணு ஒன்று பார்த்துருக்கா எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும்.
ஆ
அந்த பொம்பளை பிள்ளைய நான் பார்க்கவே இல்லை.
ஆ பார்க்காம எப்படி?
பார்க்கல. அவங்க ரெண்டு பேரும் பூ வச்சுட்டு வந்துட்டாங்க. எங்கள் அம்மாட்ட கேட்டேன் நேற்று சமைக்கும்போது, பிள்ளை எப்படித்தாண்டு. அவன் நடந்து ஒரு வயக்காடு தரிசா கிடந்து அதில் நடந்து போயிருக்கா. அப்படியே பயிரெல்லாம் முண்டி இருக்கு.
அவ்வளவுதான்.
என்னடா இது?
எட்டாயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் போட்டிருக்காங்க. இவ போயிருக்கா. பூரா பேர் காலில் விழுந்து கும்பிட்டுத்தேன் சோத்துல கை வச்சுருக்காங்க.
என்னடா அந்த அளவுக்கு அப்படியா?
அவளை ஒரு பஞ்ச கல்யாணி, அவளை அழகி.
அடே அப்பா,
ஆனால் நான் பார்த்தது கிடையாது. ஆனால் அவள் பேர் என்ன தெரியுமா?
ஆ
பேர் என்ன?
கீர்த்தி சுரேஷ்.
கீர்த்தி சுரேஷ்.
ஏய் அவளை அழகா நீ என்னையா? எங்கள் அம்மா சொன்னால் பொய் சொல்ல மாட்டாங்க. கீர்த்தி சுரேஷ் கண்ணே, என் பொண்டாட்டி நல்ல விதமாக அமையணும். அந்த பதினெட்டாம் படியானுக்கு நான் நாலு கடை வெட்டணும். அழகு மலையானே, என் பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிட்டு நான் நாடகம் கிடத்துல ஒரு வருஷத்துக்கு வரவே மாட்டேன். வருங்கால என் தங்கம் வந்து விட்டாயா? ஆ அதெல்லாம் செய்யாத, கல்யாணத்துக்கு அப்புறம் செய்வோம்.
அதானே.
பப்ளிக்கில் பண்ணாத கீர்த்தி. ஆ நிங்கிட்டு கழுத்தை கொஞ்சம் பிடிச்சி விடு. என் முண்டை மூட்டு வத்தி சாலையில் வேலை வேலை பார்க்குறேன். ஆ கண்ணே, உன் கையே இப்படி இருக்க சோளக்காரது மாதிரி உன் முகம் என்ன லட்சணத்தில் இருக்குன்னு நான் பார்த்துக்கிறேன்.
மச்சான்,
என் தங்கம் லெஃப்ட் ஹேண்ட் திரும்புடா என் செல்லம்.
ஏ மச்சான் மச்சான்
டோட்டல் அறந்தாங்கியே தப்பு பண்ணிடுச்சாடா. அடாடாடாடா, எந்த காட்டு முண்டேனே தெரியலையாடா. காலை ரேஸுக்கு ஓடுற மாட்டுக்கு சாணி எழுற ஒம்பளை மாதிரி இருக்கா இவ.
அம்மா என் சொத்து வத்து அன்பாலயத்தை கூட எழுதி வைக்கிறேன், உங்களுக்கு நான் சித்தி வேணும். சி எனக்கு நீங்க அம்மா உன் மனசுல கொஞ்சமாவது செவரொட்டி இருக்கா? என்னைய கொல்ல பாக்குறிய? உன் பல்லு வேற எத்து பல்லா இருக்கு.
அன்னைக்கு நான் வேணாம் வேணாம்னு தான் சொன்னேன், நீ கேட்டியா?
மயத்தை புடுங்கினேன். ஐயோ அசு மொகரைக்கு பாரு ஏழு ஒட்டு. ஆ பூ பாரு, இந்த மசுர தாலி எந்த சாணி குடையிலேருந்து எடுத்தியோ? ஏ இங்க வா வா, நாட்டில் இது கூட கிடைக்காம திருறாங்க. இங்கே வா வா, அசதிக்கு இல்லாட்டாலும் வசதிக்கு வச்சுக்கிறேன். ஏ இப்படி வராத, என்னமோ குத்துது கலப்பை உழுது மாதிரி முண்டை. என்ன கருமத்தை அமுக்குனே புசுக்கு புசுக்குன்னு ஒட்டுது.
ஆ நீ சரியான ஏமாத்துக்கார பையதேன். அன்னைக்கு நைட்டு மட்டும் என்ன என்ன சொன்ன என்னைய
அது பொழுது போல தண்ணி அடிச்சிட்டு மண்டை காஞ்சிச்சு, உன்னைய காய்ச்சிட்டேன். கண்ணே
மச்சான்?
நீ பக்கத்தில் வராத. களி கிழக்க வேஞ்ச மழை வீட்டுக்குள்ளே இரசடிச்சது மாதிரி வருது எச்சி. அத்தா நல்லா இருப்பா.
ஏ என்ன நீ தப்பு பண்ண? காலில் விழக்கூடாது மச்சான், ஆம்பளை. நீ என்ன தப்பு பண்ணுன?
அண்ணே வயிறு வயலில் ஒரு வருஷத்துக்கு லீஸுக்கு விட்டுட்டு போகிறேன். இதை வச்சு எப்படியாவது பிரசன்ட் ஐயா இருக்காரா, நூறு நாட்டை ஒன்று போடுங்க போ. ஒரு வீட்லேயும் கதவை திறக்க மாட்டாங்க நீ நடந்து போனா. வா வாவேன் வா. அண்ணே இப்படி ஒரு பொண்டாட்டி நீங்கள் கல்யாணம் பண்ணியிருந்தா யாராவது வீட்டுக்கு போகலானே. அது மூஞ்சியை பாருங்கண்ணே, இருதெல்லாம் முனி மாதிரி. வா கண்ணே, என் வாழ்க்கையில் நீ குறுக்கிடாத. கீர்த்தி சுரேஷ் இந்த பேரை வச்சவனை செருப்புக்கிட்ட அடிச்சு நான். கீர்த்தி கீர்த்தி சுரேஷ்,
செருப்பு எடுத்துட்டு வரட்டா மச்சான்?
நான் ஏற்கனவே கல்யாணம் பண்ணி ஏழு வருஷம் ஆச்சு.
நீ கல்யாணம் நீ கல்யாணம் பண்ணு, என்னமும் பண்ணு, ஆனால் என்னைய மட்டும் விட்டுறாத மச்சான்.
உன்னை கடமாட்டில் விட்டு போயிடுறேன், மாட்டை காலி பண்ணிடு.
சாணி வரக்கவா
என் பொண்டாட்டியை கூப்பிடுவா. உன் பேர் கீர்த்தி சுரேஷ், அது பேர் என்ன தெரியுமா?
மச்சான்? மச்சான் எனக்கு எப்படி எதை இருக்கு தெரியுமா மச்சான்?
கண்ணே நமிதா.
நான் உனக்கு எப்பயுமே பொச்சு பொச்சுன்னு முத்தம் கொடுக்கணும் போல இருக்கு.
முச்சு முச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கிய, அது என்னடா புச்சு?
வித்தியாசமா.
கண்ணே அதில் கொஞ்சம் வால்யூம் இதே மாதிரி வைவேன் கண்ணே. ஆனால் ரெண்டு முண்டையும் விளங்கா முண்டை. என் வாழ்க்கையில் எப்படி சீரழிச்சிட்டாங்களே வயிறு வயலில்.
ஏன் எனக்கு என்ன குறைச்ச?
ஏ போம்மா,
ஏன் என்னாச்சு?
உன்னைய பார்த்தா கஞ்சி குடிக்க முடியாது, உன்னைய பார்த்தா வீட்டில் பாலே வைக்க முடியாது.
வேண்டாமாப்பா?
இங்க வா,
அப்புறம் மட்டும் அன்னைக்கு மட்டும் என்னை அப்படியே உன் மேலே மறி குழந்தை வாசமா அடிக்குதுன்னு.
அது எச்சி புத்தி.
என்னை கூட தான் சொன்னேன்.
இப்போ தாயம் போடும்போது பன்னெண்டு விழுந்து தொலைஞ்சிருச்சு. இங்க வா,
அப்ப நீ ச சரியான அவசாரி பெறா தானே இருந்திருக்க.
டைவர்சிட்டி நீ உள்ள போடி.
நல்லா கேட்ட.
டைவர்ஸா?
என்னடா நெளி நெளிவு வைக்கிற நெளிவு வைக்கிற? ஆ, இவதான் என் பொண்டாட்டி. உன் சக்காலத்திய பார்.
உனக்கெல்லாம் புருஷங்கெல்லாம் போய் பனை மரம் தென்னை மரத்தில் ஏறி
ஏ நீ தாண்டி ஏன் புருஷனை பிடிச்சி வச்சிருக்க?
ஆ எத்தா
என்னை காட்டி நல்லா அழகானவளை பிடிச்சிருந்தா இங்க குந்தாணி கட்டையாட்டமா பிடிச்சிட்டு வந்திருக்க. ஏன்டா அவதார பேல யாரு உன்னை புடிச்சுக்கிட்டா ஒட்ட புடிச்சிட்டு அறுத்து புரிவா அரிச்சு.
என் புருஷன் என்னைய தான் பிடிக்கணும்னு சொல்லும். உன்னைய பிடிச்சி நான் ஒட்ட எடுத்துருவேன் பாத்துக்க.
சண்டை வேண்டாம்.
சண்டை வேணும். என்ன சண்டை வேணாம்? சண்டை என்ன சண்டை வேணாம்?
இவளை பாரு.
உன்னை அப்படியே கத்தரிச்சு புரிவேன், கத்தரிச்சு.
நோ
இவன் ஒரு பொம்பளையாடா, என்ன அழகுல என் நான் அழகுல குறைச்சலா இருக்கேன்? என் காலில் குறைச்சலா,
ஆஹா, ஐ என்னாச்சு? என்ன அதுல வச்சது நின்றுச்சு?
என் கையில குறைச்சலா, என் மண்டையில குறைச்சலா?
தண்ணி முண்டை போ முண்டை. சண்டை வேண்டாம்.
ம்,
என்னடா எப்ப வேணா சண்டை வேணாம் சண்டை வேணாம்ன்ற. என்ன சண்டை வேணாம்? ஒண்ணுக்கு ரெண்டு வாரம் கொண்டு வந்து விட்டுட்டு சண்டை வேணாம். என் வாழ்க்கையவே அந்தளிச்சுட்டு என் கொந்தளிச்சுட்டு மச்சான்
ஏன் அவளையும் வச்சுக்கய்யா பாவம்.
தொடாத, நீ தொடும்போது எனக்கு அப்படியே.
ஆளு சித்தாளா இருக்க மடு மொழிக்கு தொக்கு
சரி வருத்தப்படாத, ஒன்னையும் வச்சுக்க சொல்றேன், வச்சுக்கய்யா பாவம்,
ஆமா ஆமா, நம்ம ரெண்டு பேரும் என்னதான் இருந்தாலும் அக்கா தான் ஆயிட்டோம்.
ஒத்து போயிடுவோம்.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் ஒத்து போயிடுவோம்.
பாரு. அதே சாக்கை வச்சு நீ ஆம்பளைன்ற மறந்து எங்கே ஏறியான் பாரு.
சரி சரி.
கெட்ட ராஸ்கல் இங்கே வாடா அங்கே. டேய் நீனு இடம் கொடுக்குறடி அண்டி வாத்து முண்டை.
ஏன்னா ஆம்பளையா
ரெண்டு பேர்த்தையும்.
ஏன்னா வாத்த முடியாது.
வா.
நாங்க ரெண்டு பேரும் அக்கா வச்சு உனக்கு ஏன் போறாங்க போடுற
ஏய் போயிடாத. ஏபிசிடி இருபத்தாறு எழுத்து எழுதுவேன். வா கண்ணே.
மச்சான்?
உன் வயிறு ஏன் கனமா? ஏய் வயிறு
அப்புறம் என்ன, இதை முத்தம் கொடுத்துட்டாங்கல்ல?
எது போன மேடையில் அப்படித்தான் கொடுத்து கொன்னத்தை கிழிச்சு விட்டேன்.
முத்தம்
நான் எத்து போல புடுங்க வருவேன். அப்புறம்
கோவிக்காத மச்சான், நாலு மாசம் முழுகாம இருக்கேன்.
ஏண்டி கிறுக்கு முண்டை. ஓ ஓ
நாலு மாசமா? அது வரையும் நீ அங்க போயிருக்க அவங்க வீட்டுக்கு.
இருடி பெரிய தலை மதுரை முத்து காமெடி அப்படியே பிச்சிருவேன்.
ம்
ஆ நாலு மாதம் முழுகாமல் இருக்க ஒன்னே கூட காய்ச்சப்பாட்டில் செஞ்சு யாரு
இந்த களவாணி பே, இந்த களவாணி பேதான்
சரி சரி.
நானா?
எவ்வளவு சொன்னாலும் கேட்டியா நீ?
அந்த குழந்தைய உளுந்த வடை வாங்கி கொடுத்து கலைச்சிரு. உனக்கு பிள்ளை வரந்தா முத டாக்டர் செத்துருவேன். கத்தியோட பெட்டில் நிற்பேன். உனக்கு குழந்தை வரக்கும் தான் எருத்தடிச்ச காக்கா மாதிரியே இருக்கும்.
மச்சான் உன்னை மாதிரி தான் இருக்கும் ஆம்பளை பையன் பிறந்தா.
நோ அது சேலையை பாரு, பஸ்ஸில் கூட்டத்தில் ஏறினவன் போல மாதிரி இருக்கா. தங்கச்சி
அம்மா
தங்கச்சி வாத்தா.
வாங்கம்மா.
போவோம் போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கே
எங்கெங்கோ
ஓடும் புள்ளியாரோம் பாடும் காணனோரும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம்
மா ஊர்கோலம்
பூலோகம் எங்கே.
எங்கெங்கோ
அரண்மனை கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா? பனி விழி விட்டு வெளி வெளியில உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா? குழு குழு அறையில கொஞ்சி கொஞ்சி தவழ்ந்தது குடிசையே விரும்புமா? சிலு சிலு சிலுவனை இங்கிருக்கும் காத்து அங்க அடிக்குமா?
கிடைக்குமா?
பழகி போல உள் வீடு வலையில பள்ள வரப்பு மேடு வயலோரம்
பள்ளம் மேடு பறந்து போவேன் பாரு.
அதிசயமான பெண்தானே
புது சுகம் தேடி வந்தேனே,
அவள், அதிசயமான பெண்தானே.
புது சுகம் தேடி வந்தேனே.
போவோமா
மா ஊர்கோலம்
ஊர்கோலம். கொட்டையிற அருவியை வெட்டி குரு அடடா அதிசயம். கற்பனையில் மிதக்குது கண்டதையும் ரசிக்குது இதில் என்ன ஒரு சுகம். ரத்தினங்கள் தெரிக்குது முத்துமணி ஜொலிக்குது நடந்திடும் நதியில் உச்சந்தல சுடருது உள்ளுக்குள்ள மயங்குது
நதியிலே எனக்கு ஒன்னும் புரியலே.
கவிதை பாடும் காவேரி ஜதிகள்
சதிய கேட்டு ஆடும்
அணைகளோரே போட்டாலும் அடங்கிடாமல் போதும் போதும் உன் பாட்டு புறப்பட போறேன்.
அடங்கிடாமல் ஓடும். போதும் போதும் உன் பாட்டு, புறப்பட போற நிப்பாட்டு.
அண்ணா வணக்கம் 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 வணக்கம்.
அம்மா வணக்கம்மா. அப்பா அந்தாங்க காட்டப்பி கண்ணுங்கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காங்க.
போதும் போதும் பாட்டி பட பட போற நீ பாட்டி.
அண்ணே அண்ணே
என் பாட்டு முடிஞ்சிருச்சு.
அதான் அறந்தாங்கி பஸ் ஸ்டாண்டில் மூணு பத்து ரூபான்னு விற்றாங்க.
பார்க்கையிலே தெரியுது, முகரைய பார்க்கையிலே தெரியுது நீ அப்படித்தான் வாங்கிட்டு வந்திருப்ப அப்படின்னு.
புதுசா வந்திருக்கு.
ஆமா அண்ணே, அந்த புள்ள அந்த பொம்பளை என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கனே.
நாத்துனா
ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு
பொம்பளை
ஆசிரியர் எப்பண்ணே என்னாச்சு உனக்கு? நல்லா தானே இருக்க?
எங்க டேமேஜ்?
என்னண்ணே
இன்னைக்கு. அண்ணன் தீபாவளி
பொம்பளைன்னு சொல்லாதீங்க, நீங்க எனக்கு நாத்துனா.
எப்படி நாத்துனா?
என்ன அண்ணே பேசாம இருக்க சொல்லு.
எப்படி நாத்தனா
நான் கோவம் கோவமா வருது முகரைய பார்க்கலையே.
எப்படி நாத்துனா?
ஏன்?
ஏய் வேணாண்டி நீ பேசாத, நான் எங்க அண்ணன்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பேசாதன்டே.
அம்மா எப் எப்படி நாத்துனான்னு கேளுங்கம்மா.
ஏய் நீ இருடி நீ இருடி இருடி கேப்பண்டி இரு. என்னண்ணே அவன் நாத்தனா நாத்தனாங்கிற என்னண்ணே?
ஆமா நாத்துனா.
எப்படி நாத்துனா?
ஐயோ அது வேறயா அண்ணே?
நீங்க எனக்கு நாத்துனா.
ஐயோ உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப மனசுக்கு சங்கட்டமா வருத்தமா இருக்குண்ணே. உன் நிலைமை இப்படியே ஆகணும் அண்ணே.
என்னங்க நாத்து?
இந்த பிள்ளைக்கு என்னன்னே குறைச்ச?
ஏங்க நாத்துனா?
ஏய் நீ நாத்திரா மட்டும் சொல்லாதடி, வேணாம்.
ஏன்
ஆமா எங்க அண்ணனை எப்படியாவது உங்கள்கிட்ட நான் பிரிச்சு கூட்டிட்டு போகாம மட்டும் விட மாட்டேன் சொல்லிவிட்டேன்.
ஏன்னா ஏன் நாத்துனா?
ஆமா ஆஹா உன்னை பிடிக்கல, இந்த பிள்ளைய தான் நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் எங்க அண்ணனுக்கு. ஆமா
நீங்க தான் எனக்கு நாத்துனா.
அண்ணே
எப்படி நாத்தனா?
நீங்க ஏத்துனார், அவர் நாத்துனார்.
அப்பாடா எவ்வளோ நேரம் கழிச்சு முருகா.
என்னண்ணே சொல்ற அவ?
என்ன
என்னடி ஏத்தனா ஏத்தனா நாத்தனா நாத்தனா என்னடி அது?
அது அதான்
ஆ வண்டியில உருளைக்கிழங்கு மூடை ஏத்துனாரு.
ஆ
தீபாவளிக்கு அண்ணன் கொஞ்சம் மது போதையில் இருந்தேன்.
ஆ சரி
சைடிஸ் எதுவும் கிடைக்கல. அப்படியே ஒரு கூரை வீட்டில் இது அப்படியே டவுசரோட படுத்து கிடந்துச்சு.
இது சரி.
நான் காட்டுக்கோழி பிரேன்னு நினச்சி லேசாக லெக் பீஸை லைன் பண்ணேன்.
ஆ
கடைசியில் உள்ளே வந்து செவரொட்டி இருந்ததா அப்படியே.
ஆனால் இது மேலே நீ ஆசைப்பட்டு உன்னை என்ன என்னத்தை நான் சொல்றதுன்னு தெரியலையே.
அண்ணன் குறும்பு.
ஐயோ அத்தி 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 உன்னை வர்ணிக்கிறத பாரு.
ஆமா, என்னென்ன பண்ணார் தெரியுமா? என்னென்ன பண்ண
ஏ இதை நீ தங்கச்சியில வேற சொல்லுவியா எங்கன்னா என்னென்ன பண்ணாரு அப்படின்னு?
இது நான் இது நான்
நல்லா இருக்குமா சொல்லட்டுமா?
ஏ வாழைய பாரு நீ.
என்னெல்லாம் பண்ணாரு?
அவரு?
ஆ
அப்படியே வந்தாரா?
வந்து
அப்புறம் வந்தா வந்து எத்தனை வாட்டிடி வந்தாரு?
வந்தாரு வந்தாரா அப்படியே
பாத்தியாவா பாத்தியா பாத்தியா ட்ரில்லு போடுறா பாத்தியா?
ஐயே என்ன பண்ற கைய?
தங்கச்சி பறைய விரட்டிடுவோம் வா.
அண்ணே விரட்டி ரோமா பறவையே விரட்டி ரோமா.
எனக்கு பிடிக்காத ஆள் உள்ள ஒருத்தன் மழு மழுன்னு சந்தனம் பூசி தருவேன்.
சண்டை சண்டை விடுறானா? அலலோ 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 சாலோலமே
ஆலோலோ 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 ஆலோலமே.
அலலோ
ஏ இங்கே கவனிப்பா. ஆளோ லோலன்னு வள்ளி என்ன ஏமாத்திக்கிட்டு இருக்க?
என்னடா ஏமாத்துறேன்? என்ன நல்லா தானே உங்களோட பேசி சிரிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். என்ன நான் ஏமாத்துறேன்? சிரிச்சு பேசி விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்.
பாடுன்னு அதான் இந்த அண்ணன் சொல்லிடுச்சு. என்ன பண்ணுவேன்?
உனக்கு தூக்கம் வரலையா?
ஆ
போய் தூங்குனே, போனேன் போனேன் வீட்டுக்கு போனேன். நீ நீ வீட்டுக்கு போ.
ஏமாத்தக்கூடாது. எல்லா ஊர்லேயும் ஒரே ஒர்க் பண்ணுங்க மேடம்.
ஆமா
ஆ ஆடுங்க.
யார்கிட்ட என்னன்னு இப்படி நீ ஊருக்குள்ள காட்டி கொடுத்துக்கிட்டு இருக்க?
ஆடலாமா?
ஆடலைன்னா நான் ஆட்டி விடுறேன்.
ஆமா ஆட்டி விடுறதுக்கு கூட்டிட்டு வந்திருக்க பாரு ஆளு.
நாலு நாலு ஆட்டம் அப்படி ரப்பு ரப்புன்னு போட்டால் முடிஞ்சு காசு செத்து போச்சு. வாங்க.
அண்ணங்களாம் தரகலாம் அழகான பச்சிகளா.
அண்ணன் எனக்கு ஒரு ஆசை.
சேலை வேணுமா?
அது எதுக்கு அது? ஆமா, உனக்கு புள்ள பிறந்தாக்கா குண்டி துணி துடைக்கிறதுக்கா?
என்ன அது?
இல்லை, அந்த உன்னுடைய மனைவி தானே. ஏ சும்மா இருப்பா, வந்தா மண்டை பொழுது போடுவேன். நான் ஒரு ஆட்டம் ஆட சொல்லுவோமா என்னோட சேர்ந்து?
ஆ ஏ இங்கே வா, காலை நல்லா இழுச்சு
நான் உங்களோட சேர்ந்து ஆடவா?
தள்ளி நின்னு ஆடணும்.
எரச அடிக்காம ஆடு. இங்கே வா, உன்னை மேய்க்கிறதே எனக்கு வேலை மயிராவில் இருக்கு. ஸ்டடி.
அண்ணங்களா
ஏன்னா செ செம்பரியாடு போய் வெள்ளாட்டில் தவண மாதிரி என்னடா பண்ற? ஓ
போடா வாடான்னு செல்லமா பேசுற மச்சான்.
அண்ணங்களா,
நீ ஆட வேணாம், ஏன்னா கொலை விழுந்து போக. நீ என்ன போட்டு கட்டிக்கிட்டு அவளை போட்டு இது பண்ணுற?
எனக்கு யார் வாரம் கெட்டி பிடிக்கணும் மச்சான். அப்பதான் எனக்கு ஆட்டமும் வரும் பாட்டும் வரும்.
ஏய் யாருடி? ஏய்
திருப்பி லைன் போஸ்ட் முறை எங்கே இருக்கு?
ஏய், நீ யாரை கட்டி பிடிக்கணுங்கிற?
போறேன்.
அதான் எங்க அண்ணன் இருக்கார்ல, அப்புறம் என்ன?
வாதம் யார வாதம் அண்ணனை கட்டி பிடிச்சாலும் தெரியல, தங்கச்சியை கட்டி பிடிச்சாலும்.
ஐயோ
என்ன? ஐயா.
என்ன இப்படி ஆயிடுச்சு? சரிண்ணே, ஒரே இடத்துல இருந்து பறவை வரணும்னா பறவைகளா போகாது, ஆளுக்கு ஒரு பக்கமாக இருந்து.
சோ டப்பால ஒரு விரட்டு விரட்டுத்தான்.